இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிளீஸ் கண்ட்ரோல் என்று ஒரு மனிதரை பார்த்து கதறிக்கொண்டிருந்தார். மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் வரை ஒரு பெரும் கலைஞனுக்கு முன்னால் மண்டியிட்டு அவர்கள் சரணடைவதை பார்க்க முடிந்தது. R S S கூடாரங்கள் எல்லாம் உடைந்து நொறுங்கிக் கொண்டிருந்தது. இந்த மனிதனுடைய பேச்சு இந்தியாவில் இறுதி சங்கி இருக்கும் வரையிலும் அவர்களுடைய காதுகளில் ஒலித்து கொண்டு அவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். உலகின் பெரும் கலைஞர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அதனுடைய மிக முக்கியமான இரண்டு வார்த்தைகளை சொல்லிவிட்டு கூடுதலாக அதை தமிழிலேயே நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், சாபத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கு நம்பிக்கை இருக்கும் இல்லையா தங்கச்சி, உன் வினை உன்னை சுடும், தமிழ் பிச்சை எடுக்காது, உன்னை போன்றவர்கள் தரும் பிச்சையை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் ஏற்க மாட்டார்கள். ஒன்று பாருங்களேன், முதல் மிக முக்கியமான உரை, ரெண்டு விஷயங்கள் அதில் கவனமாக கமல்ஹாசன் குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று, இன்றைக்கு இந்தியாவில் மோடியும் தேர்தல் ஆணையமும் ஆர் எஸ் எஸும் சேர்ந்து நடத்தி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டம், மோசடி. இரண்டு, தமிழையும் தமிழ்நாட்டையும் R S S என்ன செய்து கொண்டிருக்கிறது, அவற்றை தமிழன் எப்படி முறியடிப்பான், தமிழ்நாடு எப்படி முறியடிக்கும் என்பதுதான் ஒரே கல்ல ரெண்டு மாங்காவாக அந்த பெரும் கலைஞன் கமலஹாசன் அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய உரையினுடைய சிறப்பம்சம். இப்போ அவர் பேசியிருக்கக்கூடிய உரையினுடைய தமிழ் இப்ப நீங்க கேளுங்க. உயர்ந்த உங்கள் அரசியலில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு சாமானியனின் ஆர்வத்தை மன்னித்து விடுங்கள். ஆனால் வரலாற்றின் போக்கை மாற்றியதும் ஏகாதிபத்திய சர்வாதிகாரிகளை வீழ்த்தியதும் இந்த சாமானியர்கள்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தண்டி யாத்திரையை நினைவு கூறுங்கள். இப்போது நாம் நிகழ்காலத்தை பார்ப்போம். எனது உடனடி கவலை வரவிருக்கும் தேர்தல்கள் பற்றியது. எங்களின் தற்போதைய நிலையை உயிரோடு இருப்பவர்களின் மரண வாக்குமூலம் என்று அழைக்கிறேன். நாங்கள் வாக்களிக்க விரும்புகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் எழுத்துப் பிழைகளையும் முகவரிகளையும் காரணம் காட்டி எங்களது வாக்களிக்கும் உரிமையே கேள்விக்குள்ளாக்குகிறது. ஸ்பெல் என்பது ஒரு சொல்லாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு மந்திரமாகவும் இருக்கலாம். நவீன இலக்கியமும் இணையமும் உள்ளடக்கத்திற்காக எழுத்துப் பிழைகளை மன்னிக்கின்றன. ஆனால் தேர்தல் ஆணையம் மன்னிப்பதில்லை. ஈசி என்றால் ஆங்கில பயிற்சியாளர்கள் என்று அர்த்தமல்ல. பீகார் ஏற்கனவே பல வாழும் பிணங்களின் தேசமாக மாறிவிட்டது. அவர் யாரை குறிப்பிடுகிறார் என்றால் வாக்காளர் பட்டியலில் இல்லாதவர்களை பற்றி.
இந்த நோய் நாடு முழுவதும் பரவுவதை நாங்கள் விரும்பவில்லை. வங்காளத்தைச் சேர்ந்த எனது சகோதரியும் இதையே தான் புலம்புகிறார். அவர் மம்தா பானர்ஜியை குறிப்பிடுகிறார். இதற்காக அவர் உச்ச நீதிமன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாழும் பிணங்கள் காகித அளவில் உருவாக்கப்பட்டு விடுவார்களோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்குகள் பறிக்கப்படும் என்று அஞ்சுகிறோம் என்று சொல்கிறார். எனது தேசம் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் இந்த அவைக்குள் வந்து தங்கள் மக்களுக்காக பேசுவதற்கு கதவுகளை திறந்து வைத்துள்ளது. எனக்கும் அந்த திரைத்துறை வாயிலாக இந்த கதவு திறந்தது. பரமக்குடியிலிருந்து வந்த ஒரு குழந்தையை சினிமா புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. அந்த சினிமாதான் எனக்கு தமிழ் வரலாற்றை அறிமுகப்படுத்தியது. அப்போதுதான் இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்ற அரசியலமைப்பு வாக்குறுதிக்கும் யதார்த்தத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை நான் உணர்ந்தேன். எனக்கு தமிழை அறிமுகப்படுத்திய ஆசிரியர்களில் ஒருவர் அரசியல் தலைவர் சி என் அண்ணாதுரை. துரை என்றால் பிரெஞ்சு மொழியில் அரசன் என்று பொருள். அவர் அரசராக பிறக்கவில்லை. ஆனால் தமிழர்களாகிய நாங்கள் அவரை எங்கள் மனங்களின் அரசராக அரியணையில் ஏற்றினோம். எமது மொழி, கலாச்சாரம் மற்றும் உரிமைகள் மீதான எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் எப்படி எதிர்கொள்வது என்று அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நான் உங்கள் முன்னால் பேசுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றாம் தேதி அவர் மறைந்த தினம். எனது சித்தாந்தத்தின் தந்தைகளில் ஒருவரை இழந்த நான் அப்போது பதினான்கு வயது சிறுவன். இன்று அவர் பேசிய அதே அவையில் நான் பேசுகிறேன். இது மேடை அச்சமல்ல. உணர்ச்சிகளால் நான் நடுங்குகிறேன். எனக்குள் இருக்கும் உணர்ச்சி பெருக்கெடுத்து உங்களை புண்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகவே நான் இதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறேன். இன்று அண்ணாவின் மகனாகவும் காந்தி மற்றும் பெரியாரின் கொள்ளு பேரனாகவும் நாங்கள் நான் உங்கள் முன் நிற்கிறேன். எனது அன்பு நண்பர் மு க ஸ்டாலினுக்கு எனது நன்றி. பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திய நான் பொருளாதாரம் பற்றி பேச தகுதியற்றவன் என்று நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் ஒரு மாணவனாக எனக்கு ஒரு கருத்து உண்டு. கோபமில்லாமல் இந்த பேச்சை எழுத காந்தி உதவினார். தர்க்கத்தை சேர்க்க பெரியார் உதவினார். இந்த அவையை புரிந்து கொள்ள அண்ணா உதவினார். கடைசியாக ஒன்று, மொழிப்போர் என்ற காலம் முடிந்துவிட்டது என்று நினைக்கிறேன். ஏனெனில் செயற்கை நுண்ணறிவு வந்துவிட்டது. ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு உடனுக்குடன் மொழிபெயர்க்கும் வசதி இப்போது உள்ளது. பாரத பிரதமர் காசி தமிழ்ச்சங்கத்தில் பேசிய போது அவரது பேச்சு ஐந்து நிமிடங்களில் தமிழில் உடனுக்குடன் மொழிபெயர்க்கப்பட்டது. எனவே மொழியை வைத்து மோதலை உருவாக்க நினைப்பவர்கள் தங்களது சொந்த கற்பனை உலகில் வாழ்கிறார்கள் என்றே நான் நினைக்கிறேன்.
நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாக கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதன் பிறகுதான் உங்கள் பிச்சை பாத்திரம் உருவாக்கப்பட்டது. பிச்சை குவளை பெரும் உண்டியலானது. அந்த உண்டியலை உடைத்து நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து தமிழ் பிச்சை எடுக்கக்கூட உதவாது என்கிறீர்கள். ஓரளவு உண்மைதான். தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான். அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். ஓட்டையையும் நாட்டையும் இந்த கமல்ஹாசன் விற்கவே மாட்டான். உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாக போடுகிறேன். கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ் சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மை சுடுக. எங்களை நாடு நீடூழி வாழும். எங்கள் நாடு நீடூழி வாழும். உம்மினை உம்மை சுடுக. ஒட்டப்பம் வீட்டைச் சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர். இது உலக நியதி, அரசியல் நியதியும் கூட. வீழ்க வளமுடன். தமிழ் என்றும் நலமுடன் வாழும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சுயமரியாதையோடு பகுத்தறிவோடு ஒரு கலைஞன், ஒரு பெரும் கலைஞன் இந்தியாவில் சர்வைவல் பண்ண முடியுமா அப்படின்னா அதற்கு வாழும் எடுத்துக்காட்டு பெருங்கலைஞன் கமலஹாசன். சினிமாவில் சுயமரியாதையோடு பகுத்தறிவோடு முன்னணி நட்சத்திரமாக, முதல் நட்சத்திரமாக இருந்த இடத்தை தக்க வைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எம் ஆர் ராதா அவர்கள் அதை ஓரளவிற்கு செய்திருக்கிறார். பெரியாரோ அண்ணா அண்ணாவோ என்று நினைக்கிறேன். சுயமரியாதையோடு பகுத்தறிவோடு சினிமாவில் எம் ஆர் ராதா மாதிரி இயங்கலாமே என்று எம் ஆர் ராதா பல பேருக்கு வழிகாட்டியிருக்கிறார் என்று அவர்கள் சொன்னதுண்டு. கமல் என்று சொல்லக்கூடிய பெருங்கலைஞன் சுயமரியாதையோடும் பகுத்தறிவு சிந்தனையோடும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மோசமான அரசியலையும் மோசமான சினிமாவையும் ஒருங்கே களையெடுத்து கொண்டிருக்கக்கூடிய பெருங்கலைஞனுடைய இந்த சிறப்பான உரை, நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய கடைசி மனிதனுடைய காதை காது வரை அது கிழித்து கொண்டே இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.